இருபத்தைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இதன் மூலம் தமிழக அரசு மொத்தம் அறுபத்தைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளை அதிரடியாக இடம் மாற்றி உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் நேற்று ஏற்கனவே பதினைந்து துறை செயலர்கள், பத்து மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். உள்துறை செயலாளர் அமுதா மாற்றப்பட்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார். சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் மேலும் இருபத்தைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி போக்குவரத்து துறை ஆணையர் சண்முக சுந்தரம் கைத்தறித்துறை இயக்குநராக மாற்றப்பட்டுள்ளார். புதிய ஆணையராக சுன்சுங் ஜடக் சைரு நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு பாடநூல் கழக நிர்வாக இயக்குநர் கஜலட்சுமி மீன் வளர்ச்சிக் கழகத்தின் நிர்வாக இயக்குநராக மாற்றப்பட்டுள்ளார். முதல்வரின் முகவரி திட்ட சிறப்பு அதிகாரி மோகன் உணவுப் பொருள் வழங்கல் துறை இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்பா ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி ஆட்சியர் ஸ்ரீதர் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையராகவும், இதுவரை அப்பொறுப்பிலிருந்த முரளிதரன் சமூக பாதுகாப்பு திட்ட இயக்குநராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தமிழ்நாடு சுகாதார செயல் திட்ட இயக்குநராகவும், நாகை ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் குழந்தைகள் நலன் சிறப்பு திட்ட இயக்குநராகவும் மாற்றப்பட்டுள்ளனர். தஞ்சை ஆட்சியர் தீபக் ஜேக்கப் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக இயக்குநராகவும், பெரம்பலூர் ஆட்சியர் கற்பகம் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரியாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.